ஏய் வேற முடிவு போல இருக்கு. சாமியாகணும் சாமியாக நீ
இப்போ காவன் தண்ணி போத்தல யாரும் பக்கத்தில் வச்சிருந்தா
ஏன்
இங்க காவாங்க ஆகலையில தண்ணி போத்துருவோம்.
தண்ணி இடையே கிடக்கு தண்ணி. சரி சரி காவோங்க காவோங்க.
சரி அதை கொடுத்து விடு.
வடகடை தருவாங்க பண்ணி பேக்க வை.
சரி வாட வாட வாட.
ஹரேஷ் ஓ கட்டு வர
டேய் ஒதுக்க ஜிம்மோ வீடு பரவாயில்ல.
டேய் ஆடாயங்கடா.
டேய் Thilaxs இந்த கொஞ்சம் வெயிட் என்ன
இன்றைக்கடா சாத்துப்படி கூடி போச்சுடா.
இவங்க 4 மாலை கூட ஏற்றிட்டாங்க. அந்த காவாங்க இது கொஞ்சம் இந்த சைட்டில் அந்த போடுவாங்கல்ல அந்த ஏண்டு இருக்கும், அது கொஞ்சம் கூடிட்டு
ஓ ஆனந்தட்ட திருவிழா தானே இன்றைக்கு? ஆனந்தட்ட திருவிழா தானே அங்கேருந்து வந்து இத்தாலியிலேருந்து.
டேய் ஏன்டா ஏன் ஆடுறீங்களா? என்ன பிரச்சனை?
இண்டே கொஞ்சம் கூட கந்தையான சாத்து
அது அது கூட நாங்க நாங்க இப்படி எத்தனை உதவிட எத்தனை இஞ்சால எல்லாம் ரெண்டு பக்கம் ஏன்டா அங்க போறேடாப்பா?
நீங்க கொம்ப வடிவா பிடிங்க.
கொம்பு பிடிக்கணும் ஒழுங்கா.
நீ இப்ப என்ன இதெல்லாம் நிக்குது? அப்ப விளங்குது, அப்ப உங்களை விளங்குதானே?
ஓ உங்களோட இதுல அந்த அப்ப நீங்க விட்டுட்டு போடுவேன்.
இப்ப நாங்கள் பூதை மாதிரி உதவிட 3-4 மடங்கு சாத்துப்படி போட்ட இதுகளெல்லாம் தூக்கி இருக்கிறோம்டா.
இது
நீங்கள் என்ன ஒரு இது போட்ட இது
இப்ப யார் சொன்னது? யார் சொன்ன வெயிட்? இங்க இப்ப சிம்பிள்,
இப்ப நான் கூடிட்டேன்னு சொன்னானே தவிர தூக்கலான்னு சொல்ல இல்ல.
தூக்கி அப்படி இங்க வா, அடே அடே
இங்க சிம்பிள் சிம்பிள் கையோட
கெத்தா நான்
இங்க இங்க வா. முதல் சுவாமி இங்க வா. அந்த நேரம் அந்த மோட்டோட நேரா வேணும். இது எங்கிற சத்தாரா நிக்குது, அங்க நிக்குது, இங்க நிக்குது.
நீர் அது நீர் பார்க்கணும்.
அது அது நீர் தானே செட் பண்ணணும்.
அது அது நீங்க இங்க சரி.
இங்க சாமி காவி கொண்டு
இப்ப நான் கை விட்டேன்னா இங்க போதும்.
என்ன ஓ அது போகும் தானே, அதுக்கு தான் நீங்க நிக்கிறீங்க. அது கொம்பு பிடிக்கிறாள்.
அதைத்தான் நான் பிடிச்சிருக்கேன். என்ன மீறியுமே நீங்க அங்க போறீங்கன்னா இவ்வளோத்துக்கு இது நாங்கள் எல்லாம் காவைக்க இப்படி இல்லை தெரியுமா?
இங்க
ஒருத்தரும் இது பிடிக்கிறதும் இல்லை. நாங்கள் நேரா அப்படியே நேரா கொண்டு வரோம் சுவாமி,
கந்தியான
ஏன் உங்களோட பரம்பரையாக முந்தி பிடிச்சது இல்லையோ?
பரம்பரையா கொண்டு வரோம்.
நீ சாமியை பாரு.
எது இல்லை, நாங்க பிடிக்க வரோம். ஏன்னா நாங்களே அப்படியே நேரா கொண்டு வந்துருவோம்.
அப்ப நீயும் பிடிக்கா போ எலும்பு.
நாங்கள் உங்களை வச்சோன்னு ஒன்றும் செய்யல. நீங்க முன்கொம்பு கேட்டு தந்த நான் தம்பி, சரியோ?
ஏன் சும்மாவா தந்த நான்?
அதுக்கேற்ற மாதிரி காவுங்க.
சும்மா தந்த நாங்கள் ஜெயந்தி அடியிலுக்கு விட்டு தான் தந்த நாங்கள்.
அது சரி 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 சரி, அதெல்லாம் இருக்கு. அது சரி, அது ரெண்டாவது விஷயம்.
சாமி தூக்கி என்ன அழைக்கிறீங்க?
ஆனா அதண்டு இல்லையாப்பா ஒழுங்க நேரா கொண்டு வாங்க.
இல்லையடா
அப்படியே மெதுவா வரட்டும் தம்பி. டே பின்னுக்கு என்னடா அப்ப கொஞ்சம் மிஞ்சல் வாங்கடா.
இந்த தோடு
ஆறு ஆறுங்களாடாப்பா
ஏடே சும்மா விளையாடா சரியா? காவாங்க வச்சா என்ன மரியாதை எனக்கு? ஜிம்மு 6 மாதம் ஜிம்முக்கு போயிட்டு வந்து நிற்கிறேன். அதுக்கு வேறு காவாங்க வைக்கிறதுக்கு.
ஆடாம கொள்ள அப்படி நேரா மெது மெதுவா ஒரு ஒரு காலா எடுத்து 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 வச்சு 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 தான் பெறணும்.
இங்க உங்க
நீங்க
இது உடனே பேரம் பண்ணோன்னா இழுத்து கொண்டு ஓடி யாரு
நீங்க வெறும் லெஃப்ட் ரைட் லெஃப்ட் சொல்றீங்களா? நாங்கள் வச்சோண்டு வாரம் பிரேன் அப்ப அப்ப இது எங்களுக்கு தெரியும் தானே.
ஏது? ஏன் இதே நடக்குது இங்க? இது கோயில் இதுதான் நடக்குது, சரியோ? அதுக்கேற்ற இதெல்லாம் பழகி இருக்கணும். நீங்க இதெல்லாம் போதும். அதான் நீங்க முன்ன பின்ன வந்து சுவாமியை தூக்கி இது பழகி இருக்கணும். இதெல்லாம் நீங்க திடீரென வந்து அதான் நான் விடுறேன்.
முன்ன பின்ன கதை. இங்க நம்பி
அதான் உங்களை பின்கொம்புல வச்சிருந்தா சரி. இந்த முறை என்ன ஒன்றும் செய்யலாம் போச்சு. எனக்கு
ஆர் முன்ன பின்ன
ஏன் நீர் வந்து இதுல சல் எடுக்கிறதுக்கு இது இல்ல பிடியும்.
என்னாலே ஒன்றும் செய்யலாம் போச்சு. என்ன என்ன சல்ல எடுக்குது?
ரெண்டு முழு வெயிட்டையும் இதுல போட்டோம் நிக்கிறீர்.
என்ன புது கதை
நோவுதில்லை எங்களுக்கு.
இங்க முன்ன பின்ன கதை கதைக்க வேணாம் சரியோ?
இது? என்ன புது கதை? அப்ப என்ன முன்ன பின்ன இல்லாம
14 வருஷமா தூக்கிட்டு இருக்கிறோம். ஏறி இல்லைன்னா அது பொசிஷன்ல வைக்கிறது.
இது எங்க இது ஒன்றையும் காணையில்
இப்படி இப்படி வச்சா ஏறி வரும்.
உமாக்கு அந்த எனக்கு உமாக்கு இங்க 300 தான் வண்டியா
அது இங்க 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 இங்க
இல்லடா அது சும்மா இதுல இப்படி வச்சா ஏறி வரும் எங்களுக்கு.
இப்படி வச்சா ஏறி
வேறும் நீர் இப்படி வச்சிருக்க காவும் பாப்போமா?
ஏன் ஏறி வந்த என்ன பிரியோசனம்? என்ன பிரியோசனம்?
அதுதானடா, அதுதான் இறைவன்,
என்ன அதுதான்
என்ன அது என்ன அது அது என்ன சும்மா
இறைவன், அதுதான் இறைவனே. நாங்கள் அருளோடு தூக்கணும். நேரா பேர், நேரா பேர். அங்கே அவன் பின்னுக்கு நிற்கிறான், அவன் இங்கே பார்த்தோம் நிற்கிறான். பேர் பேர் தம்பி ஒழுங்கா நடவடா, ஆடாம நடவடா, மெதுவா மெதுவா வாங்கடாப்பா. சும்மா ஏது ஐயர் சரி.
ஐயா ஐயர் மேளம் வாசிக்க போறார். ஐயரோ மணி அடிக்க போறார். ஐயர் ஐயர் மணியை புசத்து தூக்கி கொண்டு நிக்க பாரு.
ஆ
சும்மா இருங்கடா.
ஜ ஜ வடக்கு வீதியில கொஞ்சம் கூட நேரம் வச்சிருக்கணுமா? சரியோ?
காவாங்கு இருக்கு தானே?
ஆ காவாங்க இல்ல இல்ல, காவாங்க இல்லை, நாங்களும் அது மரியாதை இல்லை, காவாங்க இல்லாம வைக்கிறே இல்லை.
காவாங்கு ஏ
அது மேளம் பாசி கேட்க நீங்களாம் காவணும், சரியோ? அது இல்லை இல்லை, நீங்க முங்கொம்பு ஆசைப்பட்ட நீங்களோ அதுக்கான நாங்கள் விட்டு தந்தாங்க.
இங்க பழி வாங்காத. நாங்க போய் இந்த ஜெயந்தியாக்கா விட்டா கூவன் அடிச்சிட்டு போவோம்.
அண்ணா கதை எனக்கு ஒருக்கு அப்படி பிடிச்சிருக்கோம். ஆ
ஆ பாத்தியா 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 பார்த்து பாத்தியா அம்மா பாத்தியா, இதுதான் இதுதான் சொல்றது. சரி சரி சரி, அப்படியா வரட்டும். சும்மா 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 சும்மா.
என்ன என்ன டேய் வெயிட் அவன் அங்க குமார் மாறிட்டான்.
அப்படி இப்ப பாரு, இவன் காய் எடுத்தோன்னா அவனை வெயிட் குறையுது.
டேய் அங்க குமாரனை மாறிட்டா. டேய் ஏன் சொல்லுவா உனக்கு வெயிட் போடு, எனக்கு கூட்டிட்டா குமாரனை மாறிட்டா அங்க பக்கம்.
அண்ணா கொஞ்சம் காவோ
சரி வேணாம் வேணாம், நான் தானே ஃபுல்லாக காவுறது இங்கே.
நீங்களே ஃபுல்லாக காவு.
ஓ சரி என்னத்துக்கு என்ன இங்கே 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 நாக்கள் பில் ஓடுதா இல்லை என்னத்துக்கு?
நோ, அதை உங்களை தோல்ல அப்போ. ஓ ஓ அப்போ தனியாக காவிங்களா ஃபுல்லாக?
ஓ ஆ போங்கண்ணா, நான் அதில் வடக்கு வீதியில் வச்சு தாரேன்.
அப்போ நான் போட்டாங்க முன்கொம்புக்கு.
சரி யோசிக்க போயிடாங்க, நில்லுங்க, நான் தாரேன்.
ஆ சரியா, அப்போ ஆ சரி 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 அண்ணியா.
டேய் டேய் மெதுவா. அடே தம்பி பின்னுக்கு என்னடா செய்றீங்களா? என்னடா என்னடா இப்படி சுவாமி அடி கொண்டு வாரீங்களாடா?
அண்ணா கொம்ப பிடிக்கல என்ன வடிவா.
அண்ணே சினத்தை கலப்பா என்ன
ஆ தம்பி பாப்பா. ஐயோ என்ன மாதிரி எப்ப வந்தது?
ஓ முன்னா தான்.
முந்தின வந்தது. நான் விடிய கண்ணா காய்க்கலாம் போயிட்டு
ஓ நான் அப்போது வந்தாலும் நீங்கள் நித்தியா இருந்தீங்க அதில் நித்தியா.
சி அதில் படுத்து அது நல்லா காற்று வந்தா அப்படி அதில் படுத்து போனேன்.
ஓ
கோயிலில் என்ன எல்லாம் வச்சு போட்டு.
நான் அதான் குழப்பல, நீங்கள் வேலை செஞ்ச அலுப்பில் இருப்பீங்க.
ஓ சரியான வேலையடா. அப்போ இவங்களை ஒருத்தர மிஞ்ச ஒரு வேலையும் இல்லை.
அண்ணா சாமி சொத்திக்கு போகுது.
அது நீங்கள் அங்கே பாருங்கடா, என்ன என்ன இது பண்ணுறீங்களாடாப்பா சும்மா. இவங்க ஒரு வேலையும் இல்லை தம்பி, சும்மா தெரியும் தானே.
ஓ
எல்லாம் நான் தான் விழுந்து அடிச்சு எல்லா வேலையும் நான் தான் செய்கிறது.
ஓ பார்க்க தெரியும், உடம்பு மெலிஞ்சு ஓட்டிங்களே.
ஓ ஓ சரியா மெலிஞ்சு போனேன் ஐயா, சாப்பாடும் இல்லை ஒழுங்கா. டேய் நேரா நேரா வா சுவாமி, அங்கே நேரா அந்த இந்த இதுக்கு நேராக கொண்டு வா.
அண்ணா கை காலம் போறானே.
அட இஞ்சால வாடாப்பா, இஞ்சால வாடாப்பா. சுவாமி ஆட ஒழுங்கா நில் பாப்போம், ஒழுங்கா நில் பாப்போம்.
நான் ஒழுங்கா தான் நிக்கிறேன்.
என்ன ஒழுங்கா நிற்கிறாண்ட? ஒழுங்கா நின்று காவுங்க
ஆ ஆ மதி மதி.
ஓ ஒழுங்கா தான் நிக்கிறான்.
சுவாமி, ஒழுங்கா நின்று காவுங்க. முன்கொம்பு கேட்டீங்க தந்தன் திருப்பி அங்கே ஆறுதலா ஆறுதலா வா.
அது பின்னுக்கான் சால்றானப்பா இடிக்கிறான்.
அதுதான், அது நீங்க ஸ்ட்ராங்கா நிக்கணும், நீங்க ஸ்ட்ராங்கா நிக்கணும்.
கொம்பு போடுறாள்
முதுகு இதெல்லாம் பரம்பரையா நாங்கள் காவி கொண்டு வந்தாங்க அப்படியே நிற்போம்.
என்ன ஸ்ட்ராங்கா வச்சுக்கிறதா?
அந்த சுவாமி தூக்கினா அப்படியே அப்படியே ஆடாம கொள்ளாம வரும் சுவாமி.
இங்கே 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 இங்கே. ம் சரி நீங்க பிடிங்க.
என்ன உது என்ன உது ஆடாதேடாப்பா.
விடுங்க போ மேலார படிக்கிறாங்க.
அங்க ஐயர் ஐயர் மணி அடிச்சுட்டார் போப்பா.
பொறு பொறு பொறு, அங்கால அந்த இது நமக்கு அந்த பூசை முடியட்டும் பொறுறாப்பா.
ஐயர் மணி அடிச்சுட்டாரா வரட்டாம்.
இல்லை பொறு பொறு பொறு, அங்கே மேளம் அடிக்கட்டும். பொறு பொறு, ஏன் அவசரப்படுற அவசரப்படுற?
இங்கே முடிஞ்சு முடிஞ்சு முடிஞ்சு.
இல்லை சரி இப்படி போடு. இதுல ஏன் இப்படி போட்டாதான் புட்டி வரும், கெத்தா இருக்கும்.
இப்படி போட்டா நோ அது
பிறகு
யாருக்கு
கெத்தோ
தலையில புட்டி வருமாடா.
அது பொம்பளை வாக்க விட உதவும் என்ன
ஆ கெத்தா இருக்கு. இவருக்கு புட்டி இல்லை இல்லை
யாருக்கு ஏன் இல்லை இந்த பேர் பின்னுக்கு பே.
என்னடா நீ இப்ப இருந்து கொம்பு பிடிச்ச.
நாங்கள் இவ்வளோ காலத்தான் நாங்கள்லாம் ஃபுல்லாக இதுதான்.
அதுக்கும்
ஆட ஆட ஆடாத தம்பி, டேய் டேய், இந்த கரை கரையா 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 நெல்
ஆ
Thilaxs
இஞ்சால வா, ஆடாத, பின்னுக்கு ஆடாத.
நோ இல்லையா உனக்கு?
நான் இங்கே நைஸா அப்படி தோளுக்கும் இதுக்கும் இடையே இறக்கி விட்டுருக்கேன்.
லைட்டா
இங்கே ஏனப்பா அமர்றா
இவர் வேணும்னு அமர்த்துறீங்களா?
இல்ல இல்ல அது அது இல்ல டேய் அமர்த்தி ஏதாவது இப்படி இப்படி பிடிக்கணும் மேடம்.
கை கால் நீ
இந்த இப்படி அமர்த்தி இப்படி அமர்த்தி பிடிச்சா தான் நாங்கள் இதா.
ஆ நோவுது நோவுது.
என்ன என்ன கை வாங்குற, என்ன கை வாங்குற?
இங்கே அவனுக்கு கை கலர்றா சும்மா கை கலர்றா.
ஆ தெரியும் தான் வேணுமெண்டில்ல, அது இப்படி பிடிக்கும்.
வேணுமென்னு அமர்த்துறீங்க நீங்க.
இப்படி இப்படி அமர்த்தி பிடிச்சா தான் இங்கே அசையாம இருக்கும்.
ஹாரிஸ் அந்த காவாங்க தூக்கி வைக்கிறாரே அவனுக்கு.
சரியோ? டேய் பின்னுக்கு நிற்கிறாங்களா, பின்னுக்கு நிற்கிற ஆடாம நிற்க சொல்லு, நிற்க சொல்லு.
வேணுமென்னு அமர்த்துறாரு.
மெது மெதுவா வரட்டும் சுவாமியா, மெது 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 மெது
ஆ
ஏன்
மெதுவா சுவாமி, மெது மெதுவா வரட்டும்.
அடே நீ இந்த முதல்ல நிற்கிறியே. அடே கொண்டே வச்சுட்டு வாடா. என்ன தெரியல, நான் ஜிம்முக்கெல்லாம் போயிட்டு வந்து நிற்கிறேன். தனியை தூக்குறதுக்கு தானே. போய் நின்று போய் கொண்டே வச்சுட்டு வா. போ சின்ன படிய நீ உனக்கு கையுலையா போகுது, கொண்டே வச்சுட்டு வா. நான் நிற்கிறேன், நான் அதை பிடிச்சி நிற்கிறேன், போயிட்டு வா. டேய் தம்பி வா வா.
இப்படித்தான் இவங்களோட ஒரு வேலையும் இல்லை. சரியோ? சும்மா டே டே ஆடாதீங்கடாப்பா. டே அங்க என்னடாப்பா, டே ஒழுங்கா காவுங்கடாப்பா.
அவன் தள்ளுறாங்க அந்த அண்ணன்.
சரியோ? இப்படித்தான் தம்பி, நான் தானே இல்லை இங்கே முழு வேலையும் நான் தான்.
இல்லை, அது பார்க்க விளங்குது.
சரியோ? ஆ சரியா?
உடம்பு பார்க்க மெலிஞ்சு போச்சு. முதல் முதல் இப்படி இல்லை.
மெலிஜ.
இந்த ஐயர் இப்ப இதுல ஏறித்தான் போட்டு வைப்பாரோ?
ஓ பின்ன அது அது வளம் வளம் மேல் மாற்றக்கூடாது.
உறங்குறானப்பா, குதிக்கிறானப்பா.
அடே அடே என்னடாப்பா தம்பி காவாங்க ஒழுங்கா இஞ்ச இஞ்சால இறக்கு இஞ்சால இறக்கு. என்னடாப்பா இவங்களும் இது பேசிக் இதே தெரியாது. தெரியும், எல்லாம் நாங்களாம் சொல்லி கொடுக்கணும். ஒரு அறுப்பும் தெரியாதாப்பா.
இல்லை, அது பெரிய நின்றான் தானே.
ஆ அதுக்காண்டி தான் நான் எங்க இவங்க
அதான் உங்களை பொறுப்பாக விட்டுக்கிறாங்க. அதான்.
ஹாரிஸ்
சொல்வலையும் கேட்க மாட்டாங்க.
ஓ ஓ
அங்க நீங்க தமிழ் மீடியம் இல்லோ, அதுக்கேற்ற செயற்பாடெல்லாம் செய்யுங்க.
ஆ
ஓ அதான் தமிழ் தான்.
சும்மா பெரியாக்கள்
தமிழ் தமிழ் சும்மா இஞ்ச காவும் தம்பி. போடு.
ஓ காவும் காவும்.
ஆ கொடு கொடு இஞ்சால கொடு.
ஓ
அப்படி தரு.
என்ன
டேய் அவன் வெளிநாட்டுக்காரன்டா குர்ராப்பா.
அதுக்காக
டேய் என்ன இங்கே பூங்கானது கொஞ்சம் காசு கூட எழுதலாம் படியாங்க எதிர்க்கலாம்.
தெரியும் தானே அந்த கதை இல்லை.
ஆ டேய் அப்போ நீ அதை கொடு, அதுக்காக கொம்பு மாற்ற.
என்ன அவரே கொடுக்கல, நான் என்ன கொடுக்குறேன்?
இங்கே சொல்லுவேனே என்னென்ன முன்கொம்பு பிடிச்சானா அவனோட சொல்லுவேன்.
அடே நான் ஆ சரி சரி தம்பி நில்ல காவோம்மா. ஓகே ஓகே. என்ன டே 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 இவங்களை என்னடாப்பா? சரி அங்கே அங்கே சரியா தம்பி கொஞ்சம் நில்ல.
பின்கொம்பு வேணுமெண்டா அனுப்புங்க.
போகிற பின்கு தான் முன்கொம்பு தான் போகிற வாரம் போகிற மாற்றுவோம்மா. அடே
கல்யாணம்
அதே கொஞ்சம் அமர்த்துறீங்க நீங்க.
இல்லை நான் அமர்த்தில அமர்த்தி பிடிச்சாதான் ஆடாம வேற சுவாமி நேரம் அந்த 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 நேரம் இருக்கு.
எங்க ஆடாம வருதுங்க?
ஏய் ஆடுற நீ ஆடுற.
நான் ஆடுறே இல்லை.
ஆ
அதைஞ்ச அண்ணன் உண்மையா அந்த ரமேசனை மாத்தி விடப்பா. அவன் கட்டை புட்டனப்பா.
எது சி சரி சரி அந்த அளவுக்கு எவ்வளோ அடி அடிக்கிறோம் நீங்கள் உயர்த்துறீங்க, அந்த ஆள் கட்டாங்க வேற எவ்வளோ அடி அடிக்கிறோம் வேற பாவம் ஆ ஆ உனக்கு நோ எங்க?
அந்த ஆளு கட்டை மாதிரி எனக்கும் நோவுமப்பா. அவனுக்கு விளங்குது இல்லை.
நல்ல குனியுது வேற.
ஓ ஓ அப்பா
கல்யாணம்
கொஞ்சம் ஸ்ப்ரிங் மாதிரி வேலை செய்து வந்தேன் என்னோட
அது வேலை செய்ய மாட்டோம். அப்போ நாங்கள் அந்த காலத்தில் தூக்கினா தூக்கலாம். ஐயோ நாங்கள் நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. எத்தனையோ கிலோமீட்டர் இந்த சுவாமியை கொண்டு
அவன்
அவனை கூப்பிடுங்க.
போகிறோம் தெரியுமா வேட்டை திருவிழா.
ஹாரிஸ்
ஆ நீங்கள் எது?
ஹரிசுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்.
சரி, இல்லை இல்லை, நீங்களே காவுங்க, நீங்களா நம்ம இல்லை இல்லை
ஹரிஸ் ஹரிஸ்
அது சரி, நாங்க காவத்தான் வேணும்.
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் காவுங்க, நீங்கள் காவுங்க. அது நீங்கள் ஆசைக்கு காவுங்க.
ஓ
அப்போ அவன் பிரச்சனை இல்லை, நான் அவனை பின்னு காவ சொல்கிறேன்.
ஆ அது சரியா.
சாமி உரத்தையில
பேரம் கூட்டிட்டோன்னு பேரம் நான் கண்ட விளையாட்டேன்.
தம்பி காவாங்க தம்பி, கொஞ்சம் ஆக பூசு என்ன Thilaxs?
ஹரிஸ்
தம்பி காவாங்கு, தம்பி காவாங்கு, தம்பி காவாங்கு.
இப்போ இவருக்கு நல்ல அடி அடிக்க போகிற தான் மாற்ற கேட்கி ஆ காவாங்க, அவன் வை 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 ஜாகம் வந்துட்டு வை.
வை.
ஆ இல்லை அவன் நிற்கிறான், நீ காவு, நீ காவு.
ஹரிஸை கூப்பிடவ.
இஞ்சாலையும் பை, இஞ்சாலையும் பை. இவன் தூக்கி கொண்டு நிற்கிறான். அப்பா நீங்களா ஆசைப்பட்ட நீங்கள் காவுங்க. பேருந்து நான் அவனை நான் பின் கொம்பு விடுறேன், பிரச்சனை இல்லை.
யாத்துல தேவாரம் படிக்கிறது?
ஆ தேவாரமா?
சும்மா சும்மா என்ன படிக்கிற
சே சரி அடே தம்பி, ஏன்னா உங்களோட தாத்தா அப்பாக்கெல்லாம் படிக்கிறேன், நீ உன்னோட படி சரியோ? நல்ல தேவாரம் தான் உன்னோட படி. ஆனால் இது வைக்க மாட்டோமா, மைக் வைக்க மாட்டோம். மைக் வச்சா
மைக் வைக்காம என்னடா?
கடவுளுக்கு படிக்கிறது மைக் வைக்காத தான் படிக்கிறது. உங்களுக்கு என்ன தமிழ் குரானேக்காத என்ன சொல்ல இங்கே பிரச்சனை இருக்குடாப்பா. மைக் என்ன இன்னும் பெரிய சுசீலாவும் அவியலும் இவியல் நேப்பிலாம் எல்லாம் படிக்கிறது அங்கே ஒன்றும் இல்லை. அது இறைவனுக்கு இதுக்குள்ளே வடிவாக படிக்கணும், வடிவாக படி சரியோ?
ரமேஷ்
என்ன என்ன ஆ
கந்தையான இந்த யாகத்துக்கே கரும்பு போட்டு வைக்கிறவன்?
அதடாப்பா, அது அதெல்லாம் அந்த ஆகமத்தில் இருக்குடாப்பா.
ஆ
ஓ அதெல்லாம் அந்த காலத்தில் ஆகமத்தில் அதெல்லாம் இருக்குது.
யாகம் முடிஞ்சு சாமிக்கு அரோரா அரோரா அரோரா
அது அது என்னண்டா அந்த யாகம் இருக்குல்லோ. ஆ சரி, இவங்க கதைக்கப்பட மாட்டாங்க. சரி ஓகே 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 பிடிங்க.
காவாங்க
காவாங்க கொடுக்கணும். டேய் காவாங்க பிடிக்கிறீங்கடா தம்பி.
ஆ
தம்பி ஹரிஸ் பிடிக்கிறாங்க.
பிடிங்கடா காவாங்க.
சரி நம்ம படி, நம்ம படி. ஆ ஆ ம் சரி சரி.
ஆனா ஒரு கெப்பன்னு கிடைச்சா ஓகேயா இருக்கும். அப்படி இப்படி இந்த ஜாகத்துக்கு தான் வச்சுக்கிறாங்கடா, தூக்கி கொண்டு கேட்கல.
ஆ ஆ ம் ம் ம்
ஒரு காவாங்க போடுறவர் கொஞ்சம் நேரம்.
4 படிகள் இருக்கிற ஊர்களுக்கு தான் சரி, 40 படிகள் இருக்கிற ஊர்களுக்கு பிரச்சனை.
சரி என்ன? ஆ சரி வராதா? ஆ ஆ ஆ ஆ சரி சரி, நீ பார்த்து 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 காவு காவு.
அதுவே பிரச்சனை இல்லை தான். இப்போ மாறி மாறி இந்த சவுண்டு கேட்கும் சட்டாரம் விட்டாரம்.
கேட்கும் கேட்கும். அவங்க ம் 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 ம்
நல்லூர்ல எல்லாம் அசங் அடிக்கடி
ஓ பக்கணும் மாத்திடுவாங்க.
ம் அது அங்கே இவ்வளோ பேர் வருவாங்க, நீங்கள் இங்கே
மாத்திரம்.
இங்கே இந்த சவுண்டு கேட்கறதுக்கே ஒரு மாதம் செல்லும்.
சுவாமியுக்கே வாருங்கள். இல்லை ஆ அப்போ
திலக்ஷன் திலக்ஷன்
தம்பி இவன் என்ன மாறி மாறி ஆகுறான்?
கதையான கழுத்துக்க பிடிக்கிற மாதிரி.
ஆமாம். ஆ அது அது அப்படித்தான் எல்லாம் பிடிக்குமாடா. அப்போ அப்படித்தான் சுவாமி பிடிக்கும்.
வழுக்குதப்பா வழுக்குது படிவா பிடிங்க.
ஆ ஆ நான் படிவா அப்படி, நீங்கள் படிவா தூக்குங்க, தெரியும் தானே?
ஒரு கவை ஒரு கவை ஒரு கவை ஒரு கவை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி ஓகே.
ஏய் சந்தேகம்
இல்ல உது சரி வேற.
ஆ
ஐயோ அம்மா.
ஹரிசை கூப்பிடுங்க.
யாரு என்ன மாற்ற மாற்றவே மாற்றவே
ஹரிசை
அந்த இந்த
உதவு தானே கேட்டேன், முதலே கேட்டான் தானே மாற்ற உண்டு.
மாத்திராண்டு இல்லை, ஹரிசை கூப்பிடுங்க. அவன் வெளிநாட்டுல இருந்து வந்து நிற்கிறான்.
ஆ சரி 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 ஐயா, ஒரு அஞ்சாறு பார்த்து.
ஹரிஸ்
ஹரிஸ், ஹரிஸ் இங்க வாங்க. ஹரிஸ் ஹரிஸ்
ஹரிஸ்
டே டே போற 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 போற.
இங்க வாங்க. ஹரிஸ் இங்க வாங்க. இங்க
ஆ இதுல
இல்ல
வாங்க, இங்க வாங்க.
என்ன யாரு?
கந்தேன்
ஐயோ ஹரிஸ் இங்க வாங்க, இங்க வாங்க ஹரிஸ்.
ஹரிஸ் இங்க வாங்க. ஹரிஸ்
சரி சரி சரி, அங்கே ஒரு பக்கத்தக்கா
ஹரிஸ் இங்க வாங்க, இங்க
ஹரிஸ் இங்க வா.
ஒரு பக்கத்தக்கா ஒரு பக்கத்தை போட்டு அவன் அவன்டேக்கா.
வாங்க, இங்க வாங்க. அடி நான் அவன் நண்பனடா இந்த சின்னன்ல
ஆ ஆ சரி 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 ஆ சரி தம்பிஞ்சால் வா, தம்பிஞ்சால் வா.
டேய் அவன் என்னோட படிச்சவன்டா. டேய் டேய் 5 வயசு வேண்டாம் ஹரிஸ்.
சரி சரி சரி
ஆனா இங்க சாமி உயரம் சரிஞ்சு நிக்குது.
எல்லாம் எல்லாம் சரியா, எல்லாம் சரி, எல்லாம் எல்லாம் சரியா கிடக்கு.
சாமி சரிஞ்சு நிக்குது பாருங்க வாங்க.
நீ காவு சரியா கிடக்கு.
இங்க அவன் தான் தோதா இருக்கும், நீர் வேற. இங்க சாமி சரிஞ்சு நிக்குது, நீர் காவும்.
சரி டேய் தம்பி, நீ முறையே கொடுக்கா போடு.
இங்க ஒரு என்னடா வழக்கு உள்ளே போட சொல்றப்பா
நீ டே டேக்க போடு, டேக்க போடு, டேக்க போடு, டேக்க போடு.
பாவம் மட்டும் போறேன்னா.
அடே போடு, அவன் பேரத்தில் நிற்கிறான்டாப்பா, நீ என்னடாப்பா? ஆ அப்படியே முன்னுக்கு வா, முன்னுக்கு வா, முன்னுக்கு வா, முன்னுக்கு வா, நான் பிடிக்கிறேன்.
டேய் டேய் கந்தேன கந்தேன
சரி நான் முன்னுக்கு.
ஆனா என்ன கொம்பு செய்யுது நான் நான் முடிக்கிறேன்.
ஆனா
டேய் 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 இது பண்ண வாங்கடா சுவாமி. இந்தா இந்த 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 இது இது முடிஞ்சுதான் அப்படியே வாங்க. என்ன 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 முக்குறீங்களா?
ஆனா நீங்க ஆனா சரி, கடைசி துரோகம் உண்டா?
சொத்திக்கிறது சாமி சாமி நீங்க
ஆ அது என்ன தெரியும், நான் என்ன தெரியும், நீங்கள் அங்கே போங்க.
கடைசி பச்சை துரோகம்,
ஆ ஆ
பச்சை துரோகம்.
அடே ஹரிஸ் இருக்கிறானല്ലോ, ஹரிஸ் ஒருக்கா எங்கே நிற்கிறான்னு பார்த்தா சரியா ஆசைப்பட்டவனடா கொம்பு தூக்குறாண்டு. அதை நாம் கேட்ட சரியில்லை தானே, அவருக்கு கொடுக்கணுமா? அவனை அவருக்கு எங்கே நிற்கிறான்னு பார்த்து கொண்டு வச்சு கேட்டால் அப்படி நாங்கள் விசாரிச்சு நான் மட்டும் சொல்ல தேவை தேவை வேறுன்னு சொல்லாத நின்றானோ கேட்டு வாடாங்க.
அவர் முங்க நிற்கிறார்.
முங்கம் போகிறானோ அப்போ ரமேஷை கூப்பிடு, ரமேஷை கூப்பிடு கூப்பிடு.
ஓ,
என்னடா அப்படியா
அவர் இட்லியும் சாம்பாரும் கொடுக்க போட்டாரா?
இட்லிங்க போகிறோமோ இன்றைக்கு புட்டுண்டா சொன்னவங்க இட்லி.
ஓ, இட்லியும் நல்ல தானே.
சரி சரி சரி, இங்கே பின் வாசலால் போய் டக்குண்டு இந்த காவாங்க இருக்குல்ல எடுத்துக்கொண்டு வா.
ஓ,
நோயெல்லாம் சும்மா கேட்குறேன் நாங்கள் சப்போர்ட்டு. சரியா?
அவரே வைக்கவும் சொல்லுவாரா எடுக்கவும் சொல்லுவாரா? நாங்கள் விஷாரு. லாலே லாலே லே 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 லாலே லே.
யாராச்சும் வாங்குறா டேய் டேய் வாங்குடா வாங்குடா டேய் டேய் ரமேஷ் யாரா முன்னுக்கு நிற்கிறது?
வாரன் வாரன்.
டேய் நீங்கள் வாங்கோ வா வா வந்தா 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 வந்தா. என்னடா அக்கா வாங்குறா?
அந்த அக்கா அக்கா
அவள் கிடந்தால் சரி, எனக்கு முகம் வர்றது எனக்கு தான் தெரியும். ம் சரியா? ஏ முன்னுக்கு அங்கே அங்கே பார்க்க நீயும் பார்க்க நானும் பார்க்க மாட்டேன். ஏ சொல்லி போடாத ஒருத்தருக்குமா நான் தான் தூக்குவேன்னா சும்மா ஒரு சின்ன ஒரு அண்டை நான் ஷோல்டருக்கு ஒரு 150 தூக்கி போட்டு விட்டேன்டா.
நான் சொல்ல மாட்டேன்.
அதாவது அப்படி போட்டோன்னே இது பிடிச்சி போச்சு. சரி என்ன ஏ என்ன நிமிருது இல்லை.
அரோரா அரோரா.
சரி அரோரா
என்ன தம்பி என்ன இது பண்ற, என்ன பிரச்சனை?
இல்லை, அது மொத்த சங்கிலி தானே, அதான் நல்லப்படுது கும்பல்.
காதுக்கு அவ்வளோ இழுத்து காதுக்கு அவ்வளோ.
இல்லை, அது நல்ல கட்டையாக மொத்தமாக செஞ்சது.
ஆ அப்படியா சங்கிலியேண்டா போட்டேன்.
ஓ
இப்போ வெளிநாட்டில் வரண்டா இந்த இங்கே மட்டும் போடுவோம் இல்லை சங்கிலியா? சரியா, நான் அப்படி தான் முந்தி போட்டேன், இப்போ கொஞ்சம் கட்டியாகி போட்டேன் நானும்.
எப்பயுமே கரு கொம்பு காவைக்கு நல்லா பின்னுக்கு நிற்கணும்.
டேய் தம்பி அவனை காவ விடடாப்பா.
இல்லை அவன் பேரமா இருக்கும் இல்லை வெளிநாடு.
நீ என்னடா இவ்வளோ நேரம் காவி நீ தானே, என்ன பிரச்சனையாப்பா?
நான் காவை கேட்கல என்ன, நான் இப்போ காவறதுக்கு நான் வந்து நான் இல்லை அவனுக்கு ஐடியாக்களை சொல்லி கொடுக்கணும் வெளிநாட்டுலேருந்து வாரபடிகளுக்கு.
ஆ சரி சரி வீடு வீடு வீடு. ஆ இங்கே இங்கே இஞ்சால ஒரு தண்ணி இது பண்ணுறானா?
ம்
ஆ தம்பி மாறுறேன்டா, தட்டி இப்போ தட்டி போட்டு மாறா சொல்லி போட்டா.
தட்டி கொண்டுதான் நிக்கிறேன்.
ஆ ஒரு தரம் மாற தம்பி மாற்று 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 தட்டி போட்டு மாற்று.
வர்றாங்களே இல்ல ஒருத்தர்.
உதவில பழம் உதவில பழம். ஆ ரைட்.
இது எங்களுக்கெல்லாம் தெரியும். அப்போ நாங்கள் நல்ல சிம்பிளாக வச்சுட்டு நிற்போம்.
ஆ உங்களை தெரியும், இப்போ நான் சொல்லாட்டி தெரியுமாக்கா? ம் சரி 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 அப்படியே சரி அப்படியே அப்படியே வேணும் சுவாமி வந்து அப்படியே ரக்கினா சரியா?
சாமி ஆகிறோன்னு எங்களுக்கு பழக்கம் இல்லை, இது இல்லை.
ஓகேயா? சரி.
இறக்கும் எங்க மேலார சுத்தினியோ சுத்திட்டீங்க.
ம் ஆ எல்லாம் சுற்றிட்டு மாதிரி. ம் ம் தம்பி கவனமாடா, கைபார் கைபார் கட்டு கைபார் கட்டு. பார்த்து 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 ஒரே மரக்கு ஒரே மரக்கு ஒரே மரக்கு.
அரோகரா அரோகரா அரோகரா.
சரி சரி ஓகே. ஆ Right, okay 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 okay, சரி சரி. அட்டோகரா அட்டோகரா, கடவுளே, ஒரு மாதிரி கொண்டு சேர்த்தாச்சாப்பா உங்களோட பிரச்சனை.
இந்த பிள்ளை தானே கொண்டு வா.
ஏ எல்லாம் காட்டு, எல்லாம் காட்டு, எல்லாம் வந்து இது பண்ணுங்க, எல்லாத்தையும் இது பண்ணி போட்டு தம்பி உள்ளுக்குள்ள போய்க்கா
குடையா கலட்டு, குடையா கலட்டு, குடியா கலட்டுறா, குடியா கலட்டுறா.
வெளியில ரிங்ஸை கொடுங்க.
சுவாமியை பார்த்தா ஆட்டணும் சரியோ? தெரியும் தானே? இப்போ இந்த காலுக்கு கீழுக்கு இது பண்ணாமல் அங்கே ஒன்றும் தேவையில்லை.
ஏன்னா 20 நிமிஷம் மாட்டணுமோ?
ஒரு 5 நிமிஷம் படிவா போய்க்க சுவாமி ஆறுதல் எந்த அது அவங்க மேலாறு வாசிப்பாங்க.
அந்த இந்த பாட்டு வாசிப்பினே, பிள்ளையார் பிள்ளையார் டக்கு டக்கு டக்கு.
நீங்கள் அதை பற்றி யோசிக்காங்க.
நீங்க கரெக்டாக போய்
டேய் தம்பி, அதை கையில் கழட்டுங்க, காட்டி போட்டுடா இது பண்ணி தூக்குங்க.
ஓ, அது ஐயர் கலட்டு வர்றானே, அது ஐயர் கலட்டு.
எது நீங்கள் போய் கழட்டுங்கடா, நீங்கள் எல்லாம் கழட்டி போட்டு வந்து இதை போடு.
புள்ள தானேங்க எடுத்துட்டீங்க புள்ள தானே.
பிள்ளை தண்டு அதெல்லாம் கிடக்கா, பிள்ளை தண்டு அதெல்லாம் வச்சு தான் கட்டி கிடக்கு.
கொடி கொடி வந்துடுங்க.
டேய் கொடியங்க, கொடி கொடி கொடி.
6 packs என்னது கொடி?
என்ன கொடி
குடிய கலட்டு போய்.
என்ன டேய் புள்ள தானே உள்ள ஆடுறதுக்கு வேணும் இல்லை, வா இல்லை
அவன் ஜனகன் எல்லாம் சொல்லிட்டான், நீ என்ன செய்தனியாண்டாங்க.
இங்க விசர்க்காத வாங்க எல்லாரும் புள்ள தானே வாங்க, விசர்க்காத பூவர் சும்மா இருங்க நீங்க.
தம்பி, அதெல்லாம் பிள்ளை தண்டு நீங்க பார்க்கலையே.
இங்கே இங்கே
இங்கே பிள்ளை தண்டு அதெல்லாம் கிடக்கு.
டேய் புள்ள சாமி உள்ள ஆடைகள் யாரும் கை வச்சுக்கிறேன்னா பிசர் வேற எனக்கா, நான் தான் முன்னுக்கு போடுவேன்.
நீங்க பார்த்து பழைய போ செய்யுங்க. நாங்களாங்க யாரு
என்ன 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 இல்ல
நீ அன்றைக்கு வரவும் இல்லை, போராட்டத்துக்கு வந்து நீ பிறகு
சரி,
டேய் நான் ஜிம்முல இருந்தேன்டா.
ஜிம்ல நின்று
ஜிம்மில் கண்ட ஒரு பிரயோசனமே இல்லை.
என்ன எங்க ஏன் ஜிம்மு போனி?
ஏன் ஜிம் பண்ணி
டேய் சும்மா
இதெல்லாம் தொக்கி இதுவே அந்த ஜிம்மு பண்ணி வா வா வா.
டேய்
சப்ஸ்கிரைப் கான்
ஆ பெட்ரோல் சேட்டா
ஜிம்மு போனாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பெட்ரோல் செட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர்.
உங்களோட டீம்லையும் இப்படியே திருவிழா கண்டா ஜிம்முக்கு போய் உடம்பு எடுக்கிறாங்களே, டக் பண்ணுங்க கட்டாயம்.
திருவிழா சீஸ் அடுத்தது வேறு.
வேற.
உங்களோட ஊர்லயும் இப்படி தர்மகத்தா இருந்தா அந்த பெல் மணியை பெல் மணியை பெல் மணியை அமர்த்துங்க.